அரவாகு மேற்கு பிரதேசத்தில் உள்ள நட்பட்டிமுனை குளங்கள் நீண்ட காலமாக பாவனையற்று தூ அழுக்கடைந்து நீர்கள் தேங்கி நோய்கள் பரவக்கூடிய சூழ்நிலையில் இருந்து வருகின்றது. இந்த குளங்களை பராமரிக்க வேண்டிய நீர்ப்பாசன இலாகா கூட இது நீண்ட காலமாக இதனுடைய பராமரிப்பு வேலைகளை மேற்கொள்ளாமல் இருந்து வருகிறது. இதனாலே இந்த நீர்கள் கட்டுப்பட்டு அழுக்கடைந்து சுற்றாடலிலே இருக்கின்ற குளங்களிலே வாழ்ந்து வருகின்ற மக்கள் அழுக்கு அழுக்கடைந்த பொருட்களையும் தேவையற்ற பொருட்களையும் குளங்களிலே போட்டு நிரப்புவதன் மூலம் அந்த குளங்கள் மாசுபட்டு பக்கத்திலே உள்ள மக்கள் தொற்று நோய்களினால் பாதிக்கக்கூடிய அபாயங்கள் இருந்து வருகின்றது. இதற்கு காரணம் இந்த குளங்களிலே தன் நன்னீர்கள் தேங்கி நின்று மாசடைந்து பக்கத்திலே வசிக்கின்ற மக்கள் டெங்கு நோய்களினால் பாதிக்கப்பட்டு வருகின்றார்கள். இதற்கு பொறுப்பான சுகாதார அதிகாரிகள், நீர்ப்பாசன உத்தியோகஸ்தர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் இந்த விடயத்தை கண்டு இந்த மக்களின் சுகாதார தேவைகளை பூர்த்தி செய்ய நாங்கள் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
இந்த இந்த குளத்தால் ஒரு அடைப்பு அடைபட்ட குளம் குளமாக இருக்கிறதால இது தண்ணி ஓடுறதும் இல்லாமல் இருக்கி, தண்ணி ஓட்டம் இல்லாமல் இருக்கி. அதனால் இந்த டெங்கு நோய் வாரத்துக்குரிய நொழும்புகள் உ- உ- உற்பத்தி ஆகுது. இதில் குழந்தை பிள்ளைகள் இருக்கிறது. அந்த பிள்ளைகள பிள்ளைகளுக்கு வருத்தம் வருது, காய்ச்சல் வருது, டெங்கு காய்ச்சல். அதால் இதை துப்புரவுப்படுத்தி இதில் நாற்றம் வருது. அதில் ஆ கு இந்த குப்பைகளை கொட்டுறதால நாற்றம் வருது. இதை உரிய உரிய அதிகாரிகள் இதை முன் வந்து இதை எங்களுக்கு சரியாக்கி தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சேனக்குடியிருப்பு கமநல சேவை நிலையத்துக்குட்பட்ட அஹ், பல சிறிய நீர்ப்பாசன குளங்கள் அஹ், சுனாமிக்கு பின்னரான காலப்பகுதியில் அஹ், ஏற்பட்ட மீள் குடியேற்றம் அஹ், மற்றும் அஹ், வயல்காணிகளை நிரப்பி செய்யப்பட்ட குடியேற்றங்கள் காரணமாக அழிக்கப்பட்டு மூடப்பட்டு உள்ளன. தற்போது ஒட்டான்குளம் எனும் சிறிய குளம் ஒன்று எஞ்சிய நிலையில் காணப்படுகின்றது. அதனை பயன்படுத்தி செய்யப்படும் வயல்காணிகளும் பெருமளவான வயல்காணிகள் நிரப்பப்பட்டு கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ள காரணத்தால் இந்த குளத்தின் பயன்பாடு விவசாயிகளுக்கு மிகவும் குறைந்தளவாக காணப்படுவதனாலும் இதனை அண்டிய மக்களாலும் வேறு மக்களாலும் இந்த குளத்தில் குப்பைகள், கூளங்கள், பெருமளவான கழிவுப் பொருட்களை கொண்டு வந்து கொட்டுவதனாலும் இது சூழ்ந்த நிலையில் மிகவும் மோசமாக காணப்படுகின்றது. இதை பற்றி எந்தவித பொதுமக்களோ விவசாய அமைப்புகளோ என்னிடம் இதுவரையும் முறையிடவும் இல்லை. காரணமாக என்னால் இது சம்பந்தமான எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் போனது. இனிவரும் காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை தடுத்து விவசாய அமைப்புகளுடன் இணைந்து இவ்வாறான குளத்தை திருத்துவதற்கான மற்றும் அதனோடு இணைந்த குப்பை கூளங்களை கொட்டுவதற்கான த கொட்டுவதை தடுப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட உள்ளேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்ள முடியும்.